வாழ்க வளமுடன். நான் தீட்சை பெறவில்லை, என்னால் தவம் செய்ய முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக தவம் செய்ய முடியும். தியானம் தவம் என்பதை கூட வித்தை என்பார்கள். வித்தையை எல்லா மனிதர்களும் கற்றுக்கொள்ள முடியும். ஆம், மனிதனின் ஆறாவது அறிவின் சிறப்பே அதுதான். சில எழுத படிக்க தெரியாத மனிதர்கள் இருக்கிறார்கள்தானே, அவர்களிடம் கேட்டுப் பாருங்கள். கண் பார்த்தால் கை செய்யாதாயா, இதனென்ன பிரம்ம வித்தையா என்று சொல்லுவார்கள். அப்படியானால் வித்தையை செய்ய தனித்திறமை, பாடம், கல்வி தேவையில்லை என்பது அறியலாம்.
அவர்கள் வார்த்தையில் இருக்கின்ற இன்னொரு உண்மையை நீங்கள் அறிந்தீர்களா? இதென்ன பிரம்ம வித்தையா என்று சொன்னார்களே, அந்த பிரம்ம வித்தைதான் குரு வழியாக தீட்சையாக பெற்று செய்யக்கூடிய குண்டலினி யோகம் என்பதாகவும். ஆனால் சராசரி மனிதர்கள் அனைவருக்கும் அத்தகைய ஆர்வம் வந்துவிடுவதில்லை. காரணங்கள் பல பல என்றாலும் பருவம் வந்த அனைவருமே யோகக் கல்வி பெற வேண்டும் என்று Vethathiri Maharishi விரும்புகிறார். அவ்வாறே உலகெங்கும் பரவலாகிக் கொண்டும் இருக்கிறது மனவளக்கலை வழியாக. ஆனால் தீட்சை பெறாத உங்களுக்கு எப்படி?
அது கஷ்டமில்லை. ஒரு வகையில் சராசரி மனிதருக்கு இயல்பானதே. தீட்சை பெறாத அன்பர்களின் ஆர்வத்தை வரவேற்று முன்னதாக அவர்கள் புரிந்து கொள்ள இதோ நல்ல விளக்கம். ஒவ்வொரு மனிதருக்கும் மனம் இருக்கிறது. அந்த மனம் வழியாக எண்ணங்கள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. அதை நம்முடைய மூளை காட்சியாக எடுத்துக்காட்டுகிறது. சில வேளைகளில் நாமே கற்பனையாக மூளை மனம் கொண்டு காட்சிகளை உருவாக்குகிறோம். இந்த மனம், எண்ணங்கள், மூளை இந்த மூன்றும் கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருப்பனவாகும். இதை சரியாக புரிந்து கொள்வோம்.
நம்முடைய இந்த மனம், எண்ணங்கள், மூளை இவற்றின் இயக்கத்தில் நாம் கூடவே செல்லாமல், நாமும் கற்பனையாக ஏதும் நினைக்காமல், உருவாக்காமல் சிறிது நேரம் வரையிலும் அமைதியாக இருக்க பழக வேண்டும். அவ்வளவுதான். உதாரணமாகச் சொல்லுவதென்றால், தீட்சை பெறாத நீங்கள் தியானம் தவம் செய்ய உட்கார்ந்து விட்டால் கைபேசி ஞாபகம் வரக்கூடாது, வந்தாலும் அதை எடுக்கக்கூடாது. ஒரு சப்தம் கேட்டால் அது என்ன சப்தம் என்று ஆராயக்கூடாது. சமையலறையிலிருந்து நறுமணம் வந்தால் அது என்ன சமையல் என்று நினைக்கக்கூடாது. இது உங்களால் முடியுமா?
இதெல்லாம் மிக சுலபமாக செய்துவிடலாம். ஆனால் நீடிக்குமா என்பதுதான் தெரியவில்லை என்று சொல்லுவீர்கள் தானே? ஆம், அதுதான் கொஞ்சம் சிக்கல். ஆரம்பத்தில் அறுபது நொடிகள், அடுத்ததாக ஐந்து நிமிடம், அதிலும் வெற்றி கண்டு இனி பத்து நிமிடம் என்று பழகிக் கொண்டால் போதுமானது. ஆனால் பதினைந்து நிமிடம் என்பது மிகச்சரியான கணக்கு ஆகும். முயன்றால் நம்மால் முடியாதது என்ன இருக்கிறது இந்த உலகிலும் நம் வாழ்க்கையிலும்? எனவே உங்களால் முடியும். தொடர்ந்த ஆர்வம், முயற்சி, பயிற்சி வழியே நீங்களும் தவம் செய்யலாம். வெற்றியே. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.